திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சில நேரங்களிலே மாடுகளை புனைத்து மேய்ப்பது நமக்கு சில பிரச்சனைகளிலிருந்து தீர்க்கும். உதாரணமாக இங்கே இருக்கிற சாம்பல் நிற வெள்ளை நிற பசுவானது, அதாவது எனக்கு இடதுபுறத்தில் இருக்கிற பசுவானது தற்போதுதான் தலையீத்து ஈன்றிருக்கிறது. ஆகவே அது கன்றை தேடி சென்றுவிடும், மேயவே வராது. நம்ம எவ்வளோதான் கட்டுப்படுத்தினாலும் அதை அந்த தாய் பசு பாசத்தில் அத்து விட்டு ஓடிவிடும். அதற்காக நாங்கள் பல உத்திகளை கையாண்டோம், ஒன்றும் முடியவில்லை. இறுதியாக மற்றொரு மாடோடு புனைத்திருக்கிறோம். இது இந்த ஈன்ற இந்த பசுவை மேய்ச்சல் நிலத்துக்கு அழைத்து வருவதே பெரும் பாடாக இருக்கும். எவ்வளவுதான் நம்ம கட்டுப்படுத்தினாலும் அதனுடைய தாய் பாசம் மனிதர்களை விட சொல்லப்போனால் ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால் எவ்வளோ தடைகளை தாண்டியும் அது ஓடிடும். பாருங்கள், இப்போ அந்த அந்த பசு இந்த பக்கமே, அதாவது வெளியே போகிற பக்கமே அது மேய போகிறது முயற்சி பண்ணுது. இப்போ அதோட தாய் பசுவோடு இணைத்திருக்கோம். அப்போ இணைக்கிறப்ப அது என்ன செய்யும், செல்ல முட்டு முட்டி அந்த பசுவை போக விடாமல் பார்த்துக்கும். இப்போ இந்த புனைக்கிறப்போ நம்ம என்ன கருத்தில் கொள்ளணும்னா, கிட்டத்தட்ட அதோடு சம உயரம் இருக்கக்கூடிய பசுவாக பார்க்கணும் ஒன்று. இரண்டாவதாக அதை முட்டாத இருக்கிற பசுவாக பார்க்கணும். ஏன்னா அதுவை முட்டக்கூடிய பசுவாக இருந்துச்சுன்னா பாருங்க இழுத்துட்டு போகுது இதை. இந்த பசு அந்த மஞ்சள் நிற மீனாட்சி பசு வெள்ளை நிற மருதவள்ளி பசுவை மேய்ச்சல் நிலத்தை நோக்கி இழுத்து கொண்டே போகிறது. ஆனால் அந்த வெள்ளை நிற பசு மருதவள்ளியானது ஈன்ற தனது குழந்தைக்காக வெளியே போக பார்க்குது. தான் சாப்பிடாட்டாலும் பரவாயில்ல, தன் குழந்தையை பார்க்கணும் அப்படின்னு. அப்போ முதல்ல கருத்தில் கொள்ள வேண்டியது சம உயரமுடைய பசுவாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக இந்த ரெண்டுக்கும் ராசியான, அதாவது எந்த பசுவை நம்ம கட்டுப்படுத்த நினைக்கிறோமோ அந்த பசுவுக்கு ராசியான இருக்கக்கூடிய பசுவாக இருக்கணும். மூன்றாவது முக்கியமானது, இந்த பசுவை விட நாம் எந்த பசுவை நாம் புனைக்க நினைக்கிறோமோ அந்த பசுவை விட எதில் நாம் புனைக்கிறோமோ அந்த பசு கொஞ்சம் பலமுடையதாக இருக்கணும். இல்லை என்று சொன்னால், நாங்கள் கூட ஒரு முறை சோதனை முயற்சி பண்ணோம். ஒரு மாடு அடிக்கடி களவு போகுது என்று சொல்லி மற்றொரு மாடோடு புனைச்சோம். அது என்ன ஆச்சுன்னா, அந்த களவு போகின்ற மாடு மற்றொரு மாடை சேர்த்து இழுத்துட்டு போயிடுச்சு. அதனால் எது கட்டுப்படுத்துகிறதோ அது பலம் அதிகமாவுடையதாக இருக்க வேண்டும்.
இதுதான் நம்ம எப்படி புனைக்கணுங்கிறது. இன்னொன்று, அந்த புனைக்கிறது வந்து அந்த இரண்டுக்கு இருக்கிற இடைவெளி ரொம்பையும் அதிகமாக இருக்கக்கூடாது, ரொம்பையும் குறைவாக இருக்கக்கூடாது. இப்போ புனைத்திருக்கிறது ஒரு கிட்டத்தட்ட ஒரு சரியான ஒரு முழம் அளவுக்கு. ரொம்ப நீளமாக இருந்துச்சுன்னா வர வழியில் ஏதேனும் இடையில வந்து ஏதாவது ஒரு மரமோ ஏதோ இருந்துச்சுன்னா ரெண்டு நடுவில் மாட்டிக்கும். மாட்டி வந்து அது ரொம்ப சிரமப்படும். நடுவில் ஒரு பக்கம் வந்து அந்த மாடு, இன்னொரு பக்கம் இந்த மாடு, நடுவில் வந்து ஒரு மரமோ இல்லை தடையோ இருக்கும். அது ரொம்ப சிரமமாக போயிடும். ஆக உயரம் அந்த அகலம் வந்து ஒரு அடிக்கு மிகாமல் இருக்கணும். இப்போ பாருங்கள், மறுபடியும் மறுபடியும் இந்த மாடு வந்து இழுக்க பார்க்குது, அந்த மாடு வந்து அதை உள்ளே தள்ளுது. ஒன்று. இரண்டாவது, சில நேரங்களில் காளை வந்து என்ன செஞ்சிடும், விழுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ரெண்டு மாடும் கீழே விழுந்துடும். அப்போ கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அப்புறம் வர வழி போகிற வழியிலையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதுதான் சண்டை போடுறதுக்கோ இல்லை இதுக்கோ வாய்ப்பு இருக்கும். இந்த மாதிரி புனைத்து விட்டோம் என்று சொன்னால் கொஞ்ச காலத்துக்கு ஒரு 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 3 மாதம் 4 மாதம் அந்த பாசத்தை மறக்கின்ற அளவுக்கு நம்ம புனைச்ச போதும் அதுக்கப்புறம் அது தானாக வந்து வந்துடும். நாங்கள் என்னென்னமோ முயற்சி செய்து பார்த்தோம், கடைசி அந்த புனைப்பு தான் உள்ள ஒரு தீர்வாக அமைந்தது. அப்புறம் தண்ணி குடிக்கிறப்ப கூட அது தானாக ரெண்டுமே சேர்ந்துமே போய் குடிச்சிடும். அதனால் இது புனைப்பது ஒரு சிறந்த உத்தி. எப்போல்லாம் பயன்படுத்தலாம்? ஈன்ற மாட்டை நம்ம வந்து கட்டுப்படுத்துவதற்கு, அது வந்து வீட்டை தேடி போகாமல் இருக்கிறதுக்கு ஒன்று. இரண்டாவது, ஏதாவது ஒரு மாடு வந்து அதிகமாக களவு போகுது அப்படின்னா அதை கட்டுப்படுத்துவதற்கு இதை புனைக்கலாம். இன்னொன்று, இந்த ஈன்ற மாடு, கன்று ஈன்ற மாட்டை வந்து நாம் கொஞ்ச நாள், நான் வந்து என்னுடைய அனுபவத்தில் நிறைய பார்த்துருக்கேன். கொஞ்ச நாள் மேய்க்காமல் விட்டுட்டோம்னா, அது சரி பரவாயில்ல தப்பு பிள்ளைகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம்னா, ஒரு மாதம் கழித்தோ அது 2 மாதம் கழித்தோ அந்த மாடு வந்து புதுசாக வந்துச்சுன்னா, இது நான் வந்து கிட்டத்தட்ட அனைத்து மாடுகளுக்கும் இதை பார்த்துருக்கேன். மந்தையில் இருக்கிற தொழுவில் இருக்கிற மேய்கிற அனைத்து மாடுகளும் ஒரு சேர சேர்ந்து அந்த புதிதாக இடைவெளி விட்டு வந்த மாடை ஒன்றா சேர்ந்து முட்டும். இது ஏன் அப்படிங்கிறது எனக்கு இன்னும் புரியலை. ஆனால் இது வந்து தொடர்ச்சியாக எங்களுடைய கோசாலையில் நடந்திருக்கு. இன்னும் சொல்லப்போனால், ஒரு பசு அதனுடைய பிள்ளை கிடாரி, அந்த பசு வந்து ஈன்று இருக்குது. ஈன்று கொஞ்ச நாள் வரலை. தாய் பாசத்தில் வந்து அது வந்து வெளியில் வீட்டுக்கே போயிட்டே இருந்துச்சு. சரின்னு ரொம்ப எனக்கு மனசுக்கு சரி பிள்ளை இப்போ தேடி போகுதுன்னு நாங்கள் வீட்டில் நிறையா புல் வைக்கெல்லாம் போட்டு வளர்த்தோம். ஆனால் கொஞ்ச நாள் கழித்து திருப்பி கூட்டு வரப்போ எல்லா பசுவும், இன்னும் சொல்லப்போனால் அதனுடைய பிள்ளை பசு கூட சேர்ந்து அதை முட்டுது. அது விலங்குகளில் அது அந்த ஒரு பழக்கம் இருக்கிறது. அந்த அதே மாதிரி புதுசாக ஈனி கொஞ்சம் இடைவெளி விட்டு வந்த பசுவாக இருந்துச்சுன்னா அந்த பசுவையும் எல்லா பசுவும் துரத்தி துரத்தி முட்டுது கொஞ்சம் காலத்துக்கு. அதுக்கப்புறம் எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று மேய்ந்து ஒன்றுக்கு ஒன்று நக்கி கொடுத்துற ஆசையாயிரும். நம்ம ரொம்ப இடைவெளி விட்டோம்னா எல்லா மாடுகளும் ஒரு சேர அதோட பிள்ளை கூட, அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, அதோட பிள்ளை கூட மற்ற மாடுகளோட சேர்த்து அந்த ஒரு பசுவை வந்து விரட்டி பயங்கரமான ஒரு சண்டை வந்துருக்கு. அதனால் நம்ம ஈன்ற பசுவை, அதாவது நான் சொல்கிறது வந்து கொஞ்சம் தொழுவாக வைத்திருக்கிறவர்கள், 1-2 பசு வைத்திருக்கிறவர்களுக்கு அது விதிவிலக்கு. கொஞ்சம் தொழுவாக நிறைய பசுக்கள் வைத்திருப்பவர்கள் ஈன்ற பசுவை இது மாதிரி நம்ம வந்து புனைத்து அதை வந்து கட்டுப்படுத்தலாம். ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.